ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலைல எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என் கண்ணில் மாட்டினது பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவருக்கு ஒரு சில பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான். அதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன். இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அது மொதல் வாட்டி கிடையாது. ஆனால் எப்பயுமே ரஜினி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னா உடனே அவங்க பொண்ணு யாருன்னா ஒருத்தர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுப்பாங்க, இந்த மாதிரி அப்பா நலமாக தான் இருக்காங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ட்டு. அது கொஞ்சம் நிம்மதியாக நமக்கு தரும். ஆனால் இந்த வாட்டி நான் இந்த வீடியோ ரெடி பண்ணுற வரைக்கும் அந்த மாதிரி எந்த பிரஸ் நோட்டும் வரல. சப்போஸ் வந்தால் ரொம்பவே. ஆனால் ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்தும் சரி, கவர்மெண்ட் தரப்புல இருந்தும் சரி, சூப்பர் ஸ்டார் நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரொம்பவே சந்தோஷத்தை தருது. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா இது வந்து வேட்டையன் படத்துக்கான ப்ரொமோஷனல் ஸ்டண்டா அப்படின்னு போட்டிருக்காரு. அவரெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்குள்ள இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா கூலி படம் டிராப்டா அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. எல்லாருமே பாத்தீங்கன்னா பிரஸ்காரங்க தான். இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆயிருக்காங்க. அதுக்குள்ள இவங்களா அவங்க இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணி எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. லாஸ்ட் வீக் தான் ஆடியோ லான்ச் நடந்தது. அப்பயும் பயங்கர எனர்ஜியா இருந்தாங்க. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு வரும்போதும் பயங்கர எனர்ஜியா தான் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நேற்று ஈவினிங் கூட ரஜினி சைட்ல இருந்தே கால் பண்ணி ஏவிஎம் சரவணன் சாருக்கு மீட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரு நானே வரேன் அப்படின்னு சொன்னது. ஆனா ரஜினி அதெல்லாம் கிடையாது, நான் தான் வருவேன்னு சொல்லிட்டு அவங்களே போய் பார்த்திருக்காங்க. கூடவே எஸ்பி முத்துராமன் சார் எல்லாருமே கூட இருந்திருக்காங்க. அவங்க எதை பத்தி பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த சந்திப்பும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து நைட்டு போலதான் உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வருவாங்க. வந்து வேட்டையன் ரிலீஸ் அப்பவே நல்லா ஆயிடுவாங்கன்னு நம்பலாம். அதே மாதிரி அடுத்து கூலியும் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த அடுத்த படத்தை நமக்காக கொடுப்பாங்கன்னு நம்பலாம். ரஜினி சீக்கிரமா உடல்நலம் தேறி வீட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை மட்டும் பரப்பிக்கிட்டு இருக்காதீங்க. தம்ப்லைன்லாம் வைங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா அட்லீஸ்ட் ஒரு நியாயம் வேணாமா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you.